அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினா, ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருந்தால் நன்மையான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். லக்னாதிபதி அப்படிங்கிறது ஜாதகரை குறிக்கக்கூடியது. ஏழாம் அதிபதிங்கிறது வரக்கூடிய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது. இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரே ராசியில லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் இருந்தால் அவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் அவரும் ரொம்ப மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருவருமே லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாங்கன்னா கணவன் மனைவி இருவருக்குமே பணம் சம்பாதிக்கிற நோக்கம், குறிக்கோள் அதிகமாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எந்த பாவங்களில் இருக்கிறார்களோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்களில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஒருமித்த கருத்து இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாக வந்து லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கேந்திரங்களில் இருப்பது நன்று, திரிகோணங்களில் இருப்பது நன்று. கேந்திரத்தில் இருந்தாலும் திரிகோணத்தில் இருந்தாலும் நன்மையான பலன்கள் இருவருக்குமே கிடைக்கும். இப்போ இருவருமே ஆறு எட்டா இருந்தாங்கன்னா என்னதான் ஜாதகம் நல்லாக இருந்தாலும் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தால் வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கும் இவருக்கும் ஒருமித்த கருத்து ஏற்படாது. இருவருக்கும் பிரிவினை என்பது மனஸ்தாபம் அப்படிங்கிறது வந்தே தீரும். காரணம் என்னன்னா லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருக்கும். அதே சமயத்தில் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எந்த வகையில் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். இவங்க இருவரும் திரிசுனிய ராசியில் இருந்தாலோ, இருவரும் அஸ்தங்கமானாலோ, இருவரும் நீசமானாலோ, அல்லது இருவரும் வக்ரமானாலோ பாதிப்புங்கிறது ஜாதகருக்கு உண்டு, வாழ்க்கை துணைக்கு உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கும் வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கும் இடையே ஒருமித்த எண்ணங்கள், ஒருமித்த கருத்துக்கள், வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தால் ஜாதகருக்கு குடும்பங்கள் அமைவது, கணவன் மனைவிக்கிடையே ஒருமித்த கருத்து இல்லாமல் இருப்பது, டிஸ்பியூட் வர்றதெல்லாம் பொதுவாக நடக்கும். அப்போ நம்ம ஒரே அடியாக புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஜாதகத்தில் எந்த அளவுக்கு லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பாதிப்பு இல்லாமல் இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அவருடைய திருமண வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல் தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், ஏழாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் ஏழாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இருவரும் அவர்களும் நல்லா இருக்கணும். அவர்களும் ஆறு எட்டா இருந்தால் அதை பொறுத்து பிரிவினைகள், மன வருத்தங்கள், வேதனைகள் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ பாவம், பாவாதிபதி, வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், இவர்கள் அனைவருமே நல்லா இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகருடைய வாழ்க்கை துணை கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.